வெற்றி முழக்கம் எழுதியவர் நா பார்த்த சாரதி அத்தியாயம் ஒன்பது பொருந்தா ஆசை உதயணனிடம் மீண்டும் கேட்டாள் சாங்கியத்தாய் ஒழுக்கம் நிறைந்த நீ ஆசைப்படத்தகாத சாதாரண மேல் ஆசைப்பட்டாய் என்பது பொருத்தமில்லாமல் இருக்கிறது இது உனக்கு தகுமா உதயனன் உள்ளம் ஊசலாடியது உண்மையை இவளிடம் சொல்லிவிடலாமா கூடாதா உதயனன் உள்ளம் ஒரு சுழற்சி நிலையை அடைந்தது முன்பு தெரிந்தவளாயிருந்தாலும் இப்போது இவள் இருப்பது பகைவன் நிலம் பகைவனுடைய அரண்மனையில் செவிலி தாயாக பணிபுரிகிறாள் இவள் இவளை நம்பி உண்மையை வெளியிட்டு விடுதல் அவ்வளவு நல்லதென்று என்று உள்ளத்தை அடக்கினான் உதயணன் அடக்கியும் பயனில்லை இறுதி வெற்றி தான் கிடைத்தது சாங்கிய தாயையும் கைவிட்டுவிட்டால் இதற்கு உதவி செய்ய வேறு வழியே இல்லை என்ற எண்ணம் அவளிடம் அவனை உண்மை காரணத்தை கூற வைத்துவிட்டது நறுமதை சம்பந்தம் ஏற்பட்ட காரணம் என்ன வாசவதத்தையே உதயணன் எந்த அளவு காதலிக்கிறான் அந்த காதல் நோய் மறைய ஒரு திரையே நறுமதை சம்பந்தம் என்பதெல்லாம் உதயணன் கூற்றிலிருந்து செவிலிக்கு நன்றாக விளங்கிவிட்டன மனம் விட்டு பேசினான் மன்னகுமாரன் உருக்கமாக யாவற்றையும் கேட்டாள் சாங்கியத்தாய் உதயணன் பேச்சில் அவள் வெறும் வார்த்தைகளை மட்டும் கேட்கவில்லை அதில் அவனுடைய சிறந்த உள்ளத்தையும் தத்தையின் பால் அவன் கொண்டுள்ள தெய்வீக காதலையும் கண்டு உளம் மகிழ்ந்தாள் உதயணனின் காதலை தத்தையிடம் சென்று கூறினால் அவள் தாபம் தனியும் என்பதை சாங்கியத்தாய் அறிவாள் உதயணன் கூற்று முழுவதையும் கேட்டு அறிந்து கொண்ட தாய் தத்தையின் காதல் துயர் நிலையை அவனும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு கூறத் தொடங்கினாள் தன் காதலியும் தன்னைப் போலவே பிரிவு துயரால் வாடுகிறாள் என்பதை அறிவது அன்புலகில் ஒரு திருப்தியாகும் அல்லவா அது தெரிந்த செவிலி உதயணன் உள்ளத்திற்கு அந்த திருப்தியை அளிக்க இதை தக்க இடத்தில் தக்க நேரத்தில் கூற வேண்டியவளாகிறாள் வேற்றரசர் மனத்தூது விடுத்தார்கள் என்று அறிந்து தன் தந்தையோடு முடிவு கொண்டிருக்கிறான் நின் தத்தை நீ மணந்தால் வாழ்வு கூடாதேல் சாவு இந்த முடிவிற்கு வந்துவிட்டாள் அவள் பிற அரசர் மனத்தூது விட்டமையால் அவருள் சிறந்த பேரரசன் ஒருவனுக்கு தந்தை நினை அளிப்பார் என்றே அதைக் கேட்ட வாசவதத்தை நடுங்கி துயருற்றாள் காவலாட்டியர் நாவில் எழுந்த விளையாட்டு பேச்சுக்களையும் அவ்வாறே வேம்பென விருத்தாள் தன் ஐயுற்ற ராமன் இறங்கி வருந்தும்படியாக மண்மகளே தா என வேண்டி உள்ளே மறைந்த சீதை போல யானும் செய்வேன் என்கிறாள் நீ பிரிய நேர்ந்தால் அவள் நெஞ்சு பொறுக்காது அது நீர் பூத்துவிடும் என்று இவ்வாறு தத்தையின் நிலையை உதயணனுக்கு செவிலி விளக்கினாள் சாங்கிய தாய் உதயணன் உள்ளத்துக்கு திருப்தியை அளித்தாள் அதே பொருளை தத்தைக்காக அவனிடமிருந்தும் பெற்றுக்கொண்டாள் விடை பெற்று சென்றாள் தனியே நின்ற உதயனனிடம் மாலை வந்து இன்று யாழ் கற்கும் நேரம் கழிந்தது நீங்கள் சென்று வரலாம் என்று கூறிவிட்டுப் போனாள் உதயணன் அவளிடம் தத்தை அன்று செய்ய வேண்டிய யாழ் பயிற்சி முறைகளை விவரித்துவிட்டு சென்றான் இளவரசர்கள் யாவரும் தத்தம் கலைத்துறையில் தேர்ந்தனராகையால் விரைவில் அரங்கேற்றம் நடைபெறும் அப்போது வாசவதத்தையின் யாழ் அரங்கேற்றமும் நடைபெறும் என்று அறிந்தே உதயணன் இவ்வாறு கூறினான் காஞ்சனமாலை கன்னிமாடம் நோக்கி நடந்தாள் உதயணன் தன் மாளிகைக்கு திரும்பினான் அத்தியாயம் பத்து கலை அரங்கேற்றம் அரங்கேற்றத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகள் விரைவாக நடந்தன தத்தையின் யாழ் அரங்கேற்றம் மட்டுமல்ல மன்னகுமாரர் உதயனிடம் கற்ற கலை அரங்கேற்றமும் உடன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது முதலில் அரசிளங்குமரர் போர்த்துறை கலைகள் பின்னர் யாழிசை வித்தகி தத்தையின் தேனீசை விருந்து இவ்வாறு அரங்கேற்றம் முறை செய்யப்பட்டிருந்தது அரச குமரர் மேடைக்கு வந்தனர் பிரச்சோதனன் அரியணை மேல் அமர்ந்திருந்தான் அருகே உதயணன் ஆசிரியன் என்ற முறையில் வீட்டிருந்தான் அவைக்களம் அறிஞர்களால் நிறைந்திருந்தது தாம் கற்ற பல வகை நுண்கலைகளையும் யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் வாட்போர் விற்போர் முதலிய போர்களையும் அவையினர் மகிழ வெளிக்காட்டினர் குமரர் அறிஞர் புகழ்ந்தனர் அவையோர் பாராட்டினர் உதயணன் தானே அவற்றுக்கு ஆசிரியன் என்ற எண்ணத்தால் இரும்பூது அடைந்தான் பிரச்சோதனன் மனைவி தன் குமாரரை ஈன்ற பொழுதிலும் பெரிது வந்தாள் அந்த உவகையில் வேறோர் வியப்பும் கலந்திருந்தது பகைவனாக இருந்து வந்த உதயணன் அல்லவா நம் புதல்வர்களை குலவிளக்காக்கியிருக்கிறான் என்னே அவன் பண்பு என்பதுதான் அவளுடைய வியப்பு அவையோர் அறியும்படி உதயணனை வாயார புகழத் தொடங்கினான் பிரச்சோதன மன்னன் பாராட்டியும் பரிசு நல்கியும் நன்றி சொல்லிய பின்னர் மனம் விரும்பி உதயணனை விடுதலை செய்து அவன் நாட்டிற்கு அனுப்பிவிடுவதாக தான் கருதியிருப்பதையும் தன் அவைக்கு கூறினான் பிரச்சோதனன் உதயணனுக்கு அளவிற்கரிய பல சிறப்புகள் செய்ய பெற்றன பிரச்சோதனன் அவை முடிந்ததும் அந்த சென்றான் அப்போது தத்தையின் கலையையும் இப்போதே அரங்கேற்றம் செய்யலாம் என்று உதயணன் ஒரு தூதுவன் மூலம் பிரச்சோதன மன்னனுக்கு கூறி அனுப்பியிருந்தான் அந்த தூதுவன் கூறிய செய்தியை கேட்டு மன்னன் முன்னினும் மும்மடங்கு மகிழ்ச்சியுற்றான் அதோடு தத்தை யாழ அரங்கேற்றத்திற்க வேண்டிய ஏற்பாடுகளையும் விரைவாக செய்யும்படி வினைவலாருக்கு ஆணையிட்டான் ஏற்பாடுகள் நடந்தன வைரியர் கூத்தர் முதலிய இசையோடுபட்ட பல்துறை கலைஞர்களும் பார்வையாளர்களாக அழைக்கப்பெற்றனர் அரங்கில் எங்கும் புகை மனம் எழும்பியது அரங்கு எழில் நிலையமாக அலங்கரிக்கப்பெற்று விளங்கியது மேடையை மறைத்து ஒரு மெல்லிய சீலை தொங்கியது அரங்கேற்றத்திற்குரிய நாளில் அதற்கென குறித்தபோது கொண்டாட்டத்துடன் வந்து சேர்ந்தது தத்தை ஆயமகளிர் புடைசூழ அழகு பாவையாக அரங்கினுள் புகுந்தான் மன்னர் அவையின் நடுநாயகமாக விளங்கினார் அது மட்டுமல்ல தத்தையின் தந்தை என்ற பாசமும் ஆவல் உருவாக அவரிடம் விளங்கியது அவைக்களம் கலைக்களமாக பொழிந்தது அரசன் பக்கத்தில் அமைதியே வடிவாக அமர்ந்து கொண்டிருந்தான் வத்தவர் கோணாகிய உதயணன் திரை விளக்க பெற்றது தெய்வம் ஒன்று கையில் யாழ் ஏந்தினாற்போல போல கலைமகளோ என கண்டார் ஐயூரும் வண்ணம் காட்சி அழித்தாள் வாசவதத்தை ஆகிய பிரச்சோதனனை வணங்கிவிட்டு யாழ் கற்ற திறனை பின்னர் வெளிக்காட்டுமாறு சாங்கிய தாய் தத்தையிடம் கூறினாள் அவ்வாறே தத்தை தந்தையை வணங்கி யாழ் நரம்புகளை மீட்ட ஆரம்பித்தாள் வகை பண்ணும் ஏழு வகை பாலையும் நன்கறிந்த கலைநலம் கண்டு கலைத்துறை வாணரெல்லாம் வியந்தனர் மூவேள் திறமும் முற்ற விளங்கியது அவள் நல்லிசை அவை முழுவதும் அந்த இசை நலத்தில் மயங்கியது தத்தை தெய்வக்கண்ணி என்றார் சிலர் இன்னிசை செல்வியாகிய மாதங்கி இவளை என்றார் பலர் பாராட்டுபவர் பலரானால் பாராட்டுகின்ற முறையும் பலவாகத்தானே இருக்கும் வேறு சிலர் இதற்கு முழு முதற் காரணனான உதயணனை வாயாறு புகழ்ந்து வாழ்த்தினர் அரங்கேற்றம் வெற்றிகரமாக முடிந்தது தான் வாசித்த யாழை தோழி காஞ்சன கையில் அழித்துவிட்டு மீண்டும் தந்தையை வணங்கி எழுந்தாள் தத்தை வணங்கிய மகளை எழுப்பி தழுவிக்கொண்டு பல பட பாராட்டி அவள் தாயினிடம் அனுப்பினான் மன்னன் வாசவதத்தையின் நற்றாய் மட்டுமல்ல மகளிர் எல்லோருமே அவளைத் தழுவி பாராட்டினர் முன்னர் மன்னக்குமரர் கலைநலம் கண்டே உதயணனை பேரளவாக புகழ்ந்திருந்தான் பிரச்சோதனன் தத்தை யாழ் அரங்கேற்ற முடிந்ததும் உதயணனுடைய தனிமையின் முழு உருவமும் அவனுக்கு தெரிந்தது அதை கண்டுணர்ந்த மனோபாவம் வெளியாகும்படியாக அமைகிறது பிரச்சோதனன் பாராட்டு மருந்துக்குப் பயன்படும் மரம் ஒன்றை அது சாயும் வண்ணம் வெட்டியும் செதுக்கியும் உலகினர் பயன் கொள்ளுதல் போல என் குடி பயனுரல் வேண்டி உதயணன் குடிக்கு யான் ஊறு செய்துவிட்டேன் பகைவன் மக்களே மாறாது உண்மையோடும் நம்பிக்கையோடும் என் மக்களுக்கு பல்கலையும் புகட்டினான் அவந்தி நாடும் கௌசாம்பி நாடும் இனி ஒரு நாளும் பகை நினைவு கொள்ளக்கூடாது ஒன்று கொன்று உதவி வாழ வேண்டும் உதயணன் என்னால் சிறை செய்யப்பட்ட சமயத்தை பயன்படுத்திக் கொண்டு அவன் நாட்டை வென்று கைகொண்ட ஆருணி அரசன் அதை உதயணனுக்கே அழித்துவிட்டு தன் நாடு செல்வதுதான் தக்கது ஆருணி மறுத்தால் உதயனன் தலைமையில் என் குமரன் பாலகன் நடத்தும் பெரும்படை இன்றே புறப்படும் என்று மாற்றவனாகிய ஆருணிக்கு ஓலை போக்கும்படி உத்தரவிட்டான் அரசனுடைய கட்டளைப்படி ஓலை எழுதுபவன் ஓலையை எழுதி அதற்கு அறக்கு போறியிட்டு அனுப்பினான் அரசன் பிரச்சோதனன் உதயணனுக்கு அரச மரியாதைகள் பலவற்றை செய்தான் நாடக மகளிரும் நுண்கலைப் பொருள்களும் நூலாக் கலிங்கமும் தந்த பேழையும் யந்திர பொறிகளும் வேண்டிய மட்டும் அளித்தான் கைது செய்த உதயணனுக்கு இந்நிலையா என அவை வியந்துவிடுமோ என்று பிரச்சோதனனுக்கு ஐயம் அதை வெளிப்படையாகப் போக்க நினைத்து அவையோர்களே முன்பு யான் இதே உதயணனை பல வகையிலும் துன்புறுத்த நினைத்தேன் இன்றோ பல வகையிலும் இவனுக்கு நன்மை செய்யவே விரும்புகிறேன் ஒருவருடைய நலன்களை புரிந்து கொண்ட பின் மனம் மாறி நன்மை செய்வது முரண்பாடு அன்று என்று தன் செயல்களுக்கு விளக்கம் கூறினான் உதயணனை விடுதலை செய்து தக்க சிறப்புகளுடன் அவன் நாட்டிற்கு அரசனாக அனுப்பிவிடக் கருதினான் மன்னன் அதற்கு ஆவணவற்றை விரைவில் செய்யவும் தொடங்கினான் உதயணன் விடுதலை பெற்று ஊர் திரும்ப வேண்டிய நல்ல நாள் நெருங்கி வந்தது அரசன் இவ்வாறு உதயணனை நகர் அனுப்ப ஏற்பாடு செய்து வந்ததை தன்னுடைய ஒற்றர் மூலம் யூகி அறிந்து கொண்டான் பிரச்சோதனன் ஏற்பாட்டின்படி உதயணன் கௌசாம்பி திரும்பி விடுவானாயின் யூகியின் சபதம் பொய்யாகி போகும் தன் சபதத்தை மெய்யாக்க வேண்டிய தருணத்தில் இத்தகைய இடையூறு வந்து சேர்ந்ததை யூகியால் பொறுக்க முடியவில்லை எப்படியும் சபதம் நிறைவேறியாக வேண்டும் யூகியின் மூளை வேகமாக வேலை செய்தது முடிவில் ஒரு சூழ்ச்சி திட்டம் தோன்றிவிட்டது யூகி தனக்கு வேண்டியவளான பாகிரதி என்னும் பெண்ணை தெய்வாவேசம் கொண்டவள் போல வேடமுறை செய்து நீர் விழா கொண்டாடும்படியாக நகர மக்களை தூண்டிவிடும்படி அனுப்பினான் கரிய உடை அணிந்து திறந்த வாயுடன் பைத்தியம் கொண்டவள் போல சிரித்தும் பேசியும் ஆடியும் பாடியும் நகர வீதிகளில் தெரிந்து கொண்டே நீர் விழா கொண்டாடும்படி மக்களை வற்புறுத்தி பயமூர்த்தினாள் பாகிரதே யான் முன்னர் நளகிரியை மதம் கொள்ள செய்த தெய்வம் சென்ற ஆண்டும் நீராட்டு விழா நிகழவில்லை இந்த ஆண்டும் நீராட்டு விழா நிகழாதாயின் யான் மீண்டும் நளகிரி மதம் கொள்ள செய்வேன் அதனால் நகரினையும் பல மக்களையும் அழிய செய்வேன் நினைவிருக்கட்டும் நேராட்டு விழாவை மறந்துவிடாதீர்கள் என்று கூறிக்கொண்டே பாகிரதி உஞ்சை நகரத்து திருக்களில் சென்றாள் தோல் வரை தொங்கும் அவள் காதணிகளையும் விரித்த கருங்குழலையும் வீசி நடக்கும் கரங்களையும் இடி போன்ற பேச்சுக்குரலையும் கண்டு நகர மக்கள் அவளை தெய்வம் என்றே நம்பினர் அந்த நம்பிக்கையால் மீண்டும் நழகிரியின் அழிப்பு வேலை ஆரம்பமாகிவிடுமோ என்ற அச்சமும் எழுந்தது நழகிரியை போதே நடுங்கினர் மக்கள் கரிய நிறமுள்ள கொழுத்த பன்றியால் முன்பு எப்போதோ பெற்ற நாய் பின்பு கரியேறிய சோற்றுப்பானையைக் கண்டதும் இது அந்த பன்றிதானோ என்று எண்ணி ஓடுவது போல ஏற்கனவே நழகிரியால் துன்பமுற்றிருந்த மக்களுக்கு பாகிரதி கூற்று முழுவதும் அதே அச்சத்தை உண்டாக்கியது நகரின் பெரிய மனிதர்கள் நாடு காவலனை தேடி ஓடினர் தெய்வ ஆவேசத்தில் கேட்ட செய்தியை பரபரப்புடன் கூறினர் அரசன் சிந்தித்து பார்த்தான் நீர் விழாவிற்கு உடன்பாடு தந்தான் அத்தியாயம் பதினொன்று உவகை திருவிழா அரசன் உடன்பாடு பெற்ற பின் சேனாபதி நீராட்டு விழாவிற்குரிய நாளை குறிப்பிட வேண்டியவனானான் மறுநாள் நீராட்டுக்கு ஏற்றதாக தேர்ந்தெடுக்க பெற்றது முரசெரி வள்ளுவர் நகர் முழுவதும் நாளை நீராட்டு விழா நிகழும் என்பதை அறிவித்தான் நகர் முழுவதும் ஒரே ஆரவாரமயம் விடிந்தால் நீராடல் திருவிழா விறுவிறுப்புக்கு கேட்கவா வேண்டும் ஊர்திகளை ஏற்பாடு செய்வதில் சிலர் ஈடுபட்டனர் ஆடல் விழாவிற்கு வேண்டிய அலங்கார பொருள்களை சேகரிப்பது பலருடைய வேலையாயிற்று இளமகளிர் வளைக்கரம் இசை முழங்க வாசனை சுண்ணங்கள் இடித்தனர் தோணிகளும் படகுகளும் துறைதோறும் குழுமின வான் கிளர்ந்தது போல வனப்போடு பொழிந்தது அவ்வளநகர் நாளைக்கு நீராட்டு விழா நெருக்கடியில்தான் யூகியின் சபதம் நிறைவேற வேண்டும் விழா ஆரவாரத்தில் மக்களும் அரசரும் தம்மை மறந்திருப்பர் நகரில் ஈ காக்க யாவரும் நீர்த்துறை சென்றிருப்பர் அந்நேரத்தில் நகருக்கு தீ மூட்டிவிட்டு நீர்த்துறையிலுள்ள உதயணனை தத்தையுடன் நாடு கடத்திவிடுவது என்பதுதான் யூகி போட்டிருந்த திட்டம் விழா வெறும் நீராட்டு விழாவாக மட்டும் வரவில்லை உவகை திருவிழாவாக வந்தது ஊர்கழிக்கும் பெருவிழாவாக வந்தது விழா யாத்திரை தொடங்கியது யாழும் குழலும் நல்லிசை எழுப்ப முரசும் முழவும் ஒளி வளர்க்க ஆரவார யாத்திரை ஆரம்பமாகிவிட்டது ஆடவர் பெண்டிர் சிறார் அனைவரும் விழா யாத்திரையில் கலந்து கொண்டனர் குதிரை ஏறி செல்வோரும் யானை ஏறி செல்வோரும் கொல்ல வண்டிகளில் செல்வோரும் பல்லக்குகளில் செல்வோருமாக பரவச யாத்திரையை நடத்தினர் ஊரின் கட்டளை வாயிலை கடந்து சென்ற மக்கள் கூட்டம் கடல் போல விளங்கிற்று மக்கள் ஆற்றங்கரையை அடைந்தனர் ஆற்றின் இரு கரையிலும் அசோக மரங்களும் இளம் கம்முகு மரங்களும் செறிந்து விளங்கின பல சோலைகளில் மயிலும் கிளியும் மந்தியும் குயிலும் பயின்று விளையாடின தோட்டத்திலுள்ள பெரிய மரங்கள் தோறும் அழகிய ஊஞ்சல்கள் தொங்கின ஊஞ்சல்களிலெல்லாம் ஆடும் மக்களின் கூட்டம் நிறைந்திருந்தது அக்காட்சிக்கான கவின் மிகுந்து விளங்கிற்று நீரங்காடிக்கு சமீபத்தில் பல பல கலைப்பொருள்கள் விற்கும் வணிகர் கடைகள் அமைத்தனர் நீரங்காடியை சூழ இருந்த கடைகளில் மதுவும் கத்தூரியும் மண்கலங்களும் உடை வகைகளும் விற்கப்பெற்றன நீராடு விழாவிற்காக வந்த மக்கள் மணற்பரப்பிலே தத்தம் இருக்கைகளை சமைத்து கொண்டனர் பந்தலும் படப்பும் கலிங்கம் தோய்ந்த காசு பொதி சிற்றில்களும் சமைக்கப் பெற்றன அந்த அவசர தேவையை உத்தேசித்து எழுந்த வீடுகளிலும் அவர்களுடைய அலங்கார கலையின் நுண்ணிய திறன் தோன்றியது நதிக்கரையை ஒட்டி நீரிலே பாய்ந்து விளையாடுவதற்கு உரிய நீர்மாடங்களை அமைத்தனர் ஆற்றை சூழ எங்கும் விழா கோளாளர் மொய்த்து சூழ்ந்தனர் நீராட்டு விழா மன்னவன் பணியை எதிர்நோக்கி காத்திருந்தது நல்ல நாளிலே எல்லோரும் ஒன்று கூடி நல்லதை பகுத்து கொண்டு மகிழ்வது நம்மவர்களுடைய சிறந்த பண்பாடு இதை நன்குணர்ந்த பிரச்சோதனன் எத்தகைய குற்றம் செய்தவர்களாயினும் இவ்விழா மகிழ்ச்சியில் பங்கு கொள்ள வேண்டும் என்று அறிவிக்கச் செய்தான் இவ்வாறு முரசெறி வள்ளுவ முதுமகன் அரசுரை யானையை நகர் அறிய பரப்பினான் விழா நிகழும் இருபத்தோரு நாளும் மெய்காவலர்களின்றி பிற படைகளை நீக்கி தனியனாக இருப்பான் மன்னவன் அழகில் சிறந்த பெண் யானை ஒன்றின் மேலேறி பிரச்சோதன மன்னன் விழாவிற்கு புறப்பட்டான் அரசமாதேவி முதலியோர் யானை தந்தங்களினால் இயற்றப்பெற்று வலிய எருதுகள் பூட்டிய பாண்டியங்களில் சென்றனர் நீராட்டிற்கு வேண்டிய பல வகை பொருள்களையும் அரசமாதேவியர்க்குரிய குற்றில மகளிர் பின்னே கொண்டு சென்றனர் சேனாபதி மகளை தத்தை அலங்கரித்தாள் காஞ்சன மாலை தத்தையை அலங்கரித்து நேராட்டிற்கு புறப்பட ஏற்பாடு செய்தாள் தத்தை ஒரு வைய வண்டியில் ஏற்றி அழைத்து செல்லப்பட்டாள் வண்டி புறப்படும்போது காளைகளின் குழம்பு வழுக்கவே பாகன் அவ்வண்டியை நீக்கிவிட்டு மல்லர் தூக்கும் மாட சிவிகை ஒன்றில் அவளை ஏற்றினான் தத்தை ஆயமகளிர் சூழ விழாவிற்கு புறப்பட்டாள் இதற்குள் சிவேதன் மூலமாக பத்திராபதி என்ற இலக்கண குறைவில்லாத பெண் யானையை உதயணனுக்கு அனுப்பி அதில் ஏறி வருமாறு பிரச்சோதனன் சொல்லிவிட்டிருந்தான் உதயணனுடன் வயந்தகனும் வர இருவருமாக நீர்விழாவிற்கு புறப்பட்டு சென்றனர் நகர நம்பியர் மன்னவன் தங்கியிருந்த சோலையில் கூடி ஆரவாரம் செய்தனர் நீராடுவதற்கு முன் அரசன் பல வகை தானங்களை செய்தான் பொன்னும் மணியும் முத்தும் வாரி வாரி வழங்க பெற்றன நீராட்டு ஆரம்பமாகியது உதயணன் தன் பொறுப்பிலிருந்த அரசகுமரரை மனம் விரும்பிய இடங்களில் சென்று ஆடுமாறு கூறிவிட்டுத்தான் ஒரு பாங்கிற்கு சென்றான் மன்னவன் தலைப்புணலாடிய பின் மக்கள் நீராட துறைகளில் இறங்கினர் அரசனைப் போல் மக்களும் ஏழைகளே இல்லாமல் செய்துவிடுவோம் என உறுதி கொண்டாரோ என அய்யரும் வண்ணம் கொடை தொழில் புரிந்தனர் கொடுப்போர் தொகை பெருகீற்றை ஒழிய கொள்வோர் யாரும் இல்லை ஏனென்றால் கூடியிருந்த எல்லோருமே கொடுக்கும் ஆற்றலுடையோரே அன்றி வாங்கும் ஏழ்மையுடையோர் எவரும் இல்லை நீராட்டு விழாவின் ஆரவார காட்சிகள் காணும் இடமெல்லாம் தென்பட்டன யானைகளும் குதிரைகளும் நெருங்கின ஏற்றி வந்த மகளிர் அஞ்சியோட தான் மதம் கொண்டு பொய்கை ஒன்றில் விழுந்து கலக்கியது ஓர் களிறு பொன்னரி மாலை தன் முதுகில் புடைப்ப கணவன் தட்டி அழைக்கிறான் என்று திரும்பி நோக்கி ஏமாந்தாள் ஓர் இளநங்கை விற்கும் வணிக மகள் ஒருத்தி தனது வெள்ளி வள்ளத்தை ஒரு புறம் வைத்துவிட்டு ஏதோ கவனமாக இருந்தாள் அப்போது ஒரு குரங்கு அதை எடுத்துக்கொண்டு மரக்கலத்தின் கொம்பில் ஏறியது அது சந்திரனை கைப்பற்றி கொண்டு வானில் ஏறும் தெய்வ மகளிர் தோற்றம் போலிருந்தது தன் எதிரே வந்த அந்தனன் ஒருவனை மது உண்பதிலுள்ள இழிவென்ன நீ ஏன் அதை உண்ணமாட்டேன் என்கிறாய் தக்க காரணம் கூறு இல்லையானால் நீன்னை விடுவேன் என்று மிரட்டினான் ஒரு குடியன் எட்டி குமரன் ஒருவன் இன்னிசை வீணை வாசித்தான் மயில் ஒன்று தோகை விரித்தாடியது அரசாலைகளில் அந்தனர் உண்டி நுகர்த்தும் நுகர்வித்தும் அறநெறி பேணினர் மகளிர் குறவை புறம் இனிமை செய்தது குடியன் ஒருவனும் அவன் காதலியும் ஒரு புறம் ஊடல் நாடகம் நடத்தி ஊர் சிரிக்க செய்து கொண்டிருந்தனர் இவ்வாறு பல்வகை இன்ப நிகழ்ச்சிகளுடன் நீராட்டு விழா இணைந்து நடந்து கொண்டிருந்தது தோணி ஏறி நதியின் இடையே சென்று நகர நம்பியரும் நங்கையரும் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து விழாவிற்கு ஒரு தனி அழகை கொடுத்தனர் பேதை முதல் பேரிளம் பெண்டிரீராக ஈராக எழுப்பருவ மகளிரும் நீராட்டு இன்பத்தில் திளைத்தனர் இதழ்கள் சூழ்ந்த அல்லிக்கொட்டை போல ஆய மகளிர் புடைசூழ தத்தை நீராடத் துறை சேர்ந்தாள் அவளுடைய நீராடல் தொடங்கிற்று நா பார்த்தசாரதி அவர்களின் இந்த நாவலை உங்களுக்காக வாசித்தது மனோ கேட்டு மகிழ்ந்து விரும்பி பகிர்ந்து பதிவு செய்யும் நன்றி